சிவசுப்பிரமணியம் நண்பர் சிவசுப்பிரமணியம் வந்திருக்கார். அவர் ஒரு வாழ்க்கையை எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமா கள ஆய்வு செஞ்சு வீரப்பனை பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். சும்மா எல்லாம் எழுதல, உயர உயர பணைய வச்சு அவர் எழுதினார். அது அது எனக்கு தெரியும், என் நண்பர், குடும்ப நண்பர். இப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு எழுத்தாளனும் தன் வாழ்க்கையில கடைசி நிமிடம் வரலும் சமூகத்தையும் அதையும் பார்த்து பார்த்து ரசிச்சு அல்லது கோபப்பட்டு அதுக்கு ஒரு வடிகாலாத்தான் அந்த புத்தகத்தை எழுதுனானே தவிர அந்த புத்தகத்துக்குள்ள சும்மா எல்லாம் வந்து ஒரு எழுத்து வடிவமாக அது மாறுறதில்லை. ஒருவேளை ஆரம்ப காலத்தில் அது வெறுமனே ஆர்வத்துக்கான எழுத்து வடிவமா இருந்தாலும் அந்த படைப்பாளி தொடர்ந்து எழுதும் போது அது அமைச்சூரா அது முன்னாடி முடிஞ்சு போயிடும். அதுதான் என்னை வளர்த்தி எடுத்ததுன்னு அவன் சந்தோஷப்பட்டுக்குவான். அப்ப நமக்கும் எழுத்துக்குமான தொடர்பு ஒரு நாய்க்குட்டிக்கும் நமக்குமான தொடர்பு மாதிரி. இந்த உலகத்துல மனிதர்களை தொடர்ச்சியாக பின்பற்ற விலங்கினம் நாய். நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு உயிரினம் இருந்திருக்கும். ஒரு காட்டு வாழ்க்கையில, வேட்டை வாழ்க்கையில அந்த மனிதன் மிருகம் கண்டாலே பயந்து மிருகத்தை வேட்டையாடி உப்பு கண்டம் போட்டு அப்புறம் மிருகத்தையே வந்து பிடிச்சு பழக்கி அப்புறம் மிருகத்தை வந்து கடவுள்களுக்கு பலி கொடுத்து மிருகத்தை விவசாயத்துக்கு பயன்படுத்தி மிருகத்தை வந்து உழைப்புக்கு பயன்படுத்தி இழுக்கிறது போன்ற கடும் கடுமையான வேலைகளுக்கு பயன்படுத்தி இப்படி மிருகத்தை வெவ்வேறு தளத்தில் பயன்படுத்திய மனிதன் எந்த மிருகத்துக்கு வீட்டுக்குள்ள இடம் கொடுக்கல, விரட்டி தான் அடிப்பான். ஆனா நாய் இன்னைக்கு வரையில பாருங்க பெட்ல வந்து படுத்திருக்கு. எப்படி அது முடியுது? எப்படி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அந்த நாய்க்கு மனுஷனுக்கு ஏற்பட்டது? தர்மன் வந்து சொர்க்கம் போனா இதிகாசம் சொல்லுது, போகும்போது திரும்பி பார்க்க கூடாதுங்கிறாங்க. இன்னைக்கும் நம்ம வந்து மரணத்துல சுடுகாடு போயிட்டு திரும்பி வரும்போது திரும்பி பார்க்காம போங்க அப்படிம்பாங்க. கொட்டம் குடமெல்லாம் உடைச்சு முடிச்சு டொம்முன்னு விழுந்த பிறகு அப்படியே போங்க சார், திரும்பி பார்க்காதீங்க திரும்பி பார்க்காதீங்க. காரணம் என்னன்னா அந்த அந்த மரணத்தினுடைய கடைசி நிகழ்வு திரும்பி பார்க்காம போறவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். இது வந்து இதிகாசத்தோட கனெக்ட் பண்றாங்க. பீமன் வந்து முதல்ல விழுகிறான், அர்ஜுனன் விழுகிறான், சகுல நகதா விழுகிறான், திரௌபதி விழுகிறா, எல்லாரும் விழுந்துட்டாங்க, நடக்க முடியல, எல்லாம் விழுந்து செத்தாச்சு. ஆனா கடைசியில போன ரெண்டு பேரும் தர்மனும் தர்மனும் நாயும் தான். அந்த நாய் சொர்க்கத்துக்கும் கூட போயிருக்கு, இன்னைக்கு நம்மளோட வந்து பெட்லையும் படுத்திருக்கு. அந்த நாய் மனிதனை எப்படி கவருச்சோ அதை விட கூடுதலாக உங்க பெட்டில் தலைமையில இருக்க வேண்டியது புத்தகம்.
ஒரு விலங்கினத்துக்கு இருக்கிற அறிவு, விலங்கினத்துக்கு இந்த மனிதனை டீல் பண்ணக்கூடிய இருக்கிற புத்திசாலித்தனம், இந்த மனிதன் எவ்வளவு குறுக்கு புத்திக்காரன், எவ்வளவு பேர் கிட்ட அண்ட விடுவானா, ஒரு சுயநலம் இருந்தா எவ்வளவு பேசுவான். இவனை மாதிரியான ஒரு ஆளை பார்க்க முடியாதுல்ல இந்த உலகத்துல, எல்லாத்தையும் அடக்கி ஆள்றவன் அவனை வந்து கொஞ்சம் வச்சுக்கிட்டு ஏ பாப்பா சுச்சியே அவர் நாயின்னு சொல்லாதீங்கப்பா, டைகர்னு சொல்லுங்கப்பா. எவ்வளவு பேரு, அதுக்கு எவ்வளவு மருத்துவம், எவ்வளவு அன்பு, அதுவும் எவ்வளவு அன்பு காட்டுது. அப்போ ஒரு அன்பு காட்டுகின்ற உயிரினம் மனிதரோடு நெருக்கமாக இன்று அவ்வளவு நெருக்கமா குழந்தைகளுக்கு இணையா இருக்கும்போது ஏன் புத்தகம் வந்து ஒரு அவ்வளவு நட்பாக நம்ம கூட இருக்க முடியாது? இவ்வளவு ஒரு ஆசிரியர் நம்ம கூட ஏன் இருக்க முடியாது? அதனால அனைத்துக்குமான உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமான வழி தேடுதல், அனைத்து பிரச்சனைகளுக்குமான ரெமெடி எல்லாமே இதுக்குள்ளதான் கிடக்கு. இந்த உலகத்தில் வேற எதுக்குள்ள இருக்கும்னு எனக்கு தோணவே இல்லை. ஜாதகத்துல, ஆன்மீகத்துல, இது எல்லாம் தாண்டி அத்தனை விதமான சுய பரிசோதனை செல்வதற்கும், சமூகத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கும், சமூகத்தை பற்றி வரலாற்றை பற்றி உண்மையாக புரிந்து கொள்வதற்கும், கம்யூனிசம்னா என்ன, பெரியாரிசம்னா என்ன, அம்பேத்கரிசம்னா என்ன. இன்னைக்கு அம்பேத்கர் யாரோ ஒரு மனிதராக பார்க்கப்படும் இல்ல. அம்பேத்கருடைய அம்பேத்கருடைய போராட்டம், பெரியாருடைய போராட்டம் எல்லாம் ஒரு லைன் இல்ல ஒரே வரியில முடிக்கிற விஷயமா? யாரோ சொல்றதை நம்ம அப்படியெல்லாம் கேட்க முடியாது. கடவுள் இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு, ரெண்டுமே நம்மளுடைய சொந்த குரலாக இருக்கணும். அந்த சொந்த குரலை சொல்வதற்கு ஒரு அறிவை ஆசானாக சொல்வது இந்த புத்தகங்கள் தான். அதனால இந்த புத்தக திருவிழாவில் நின்று கொண்டு இந்த கீறல், வெட்டு, அச்சு, இதை தாண்டி இது என்னவாக மாறும்? இவ்வளவு பயணப்பட்டு எனக்கு அதான் ஆச்சரியம். இதை தாண்டி இது என்னவா மாறும்? இப்ப நான் பேசுனா டைப் பண்ணுது, சரி, இதை தாண்டி இது என்னவாக மாறும்? என்னவாக மாறினாலும் புத்தகமாக மாறுவது, புத்தகமாக இருப்பது மட்டுமே அதுக்கு அழகு. இந்த உலகத்தில் அதீதமாக ரசிக்கப்படுகிற, அதீதமாக மதிக்கப்படுகிறது எது என்று என்னை கேட்டால் பணம் அல்ல, புகழ் அல்ல. நீங்க எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்தாலும் அது மதிக்கப்படாது. இந்த உலகம் அதிகமாக ஒருத்தனை மதிக்கிறது என்றால் அது அவன் மனிதனாக இருந்தால் மட்டும்தான் மதிக்கும். மனிதம் தான் உயர்ந்தது. அந்த மனிதத்தை செப்பனிடுவதற்கும் அந்த மனிதத்தை வந்து முழுமைப்படுத்தி ஒரு ஒரு வஞ்சகம் இல்லாம அந்த அந்த மனிதத்தை வந்து அப்படியே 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 ஒரு நம்மளை நம்மளை குழுமையா வச்சிருக்கிறதுக்கும் இந்த புத்தகங்கள் ஆசானாக இருந்து நம்மளை வழி நடத்தும் என்று நான் முழுமையா நம்புறேன். அது அந்த அந்த நம்பிக்கையும் அந்த நான் நினைக்கிற அந்த ஆசைகளும் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்களுடைய குழந்தைகளையும் தொடர்ந்து வரட்டும். கூட தொடர்ந்து அந்த அந்த இந்த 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 எனக்கு இருக்கிற அந்த சந்தோஷம் நம்பிக்கை உங்க குடும்பத்துக்கு வந்து சேரட்டும் என்று முழுமையாக ஆசீர்வாதம் பண்றேன். வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.